ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. நல் கலங்கிய கலியுகமதை மாற்ற நல் கலங்கு நிலையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை கொண்டு வந்த சித்தனே, கலங்கினால் வேதைகள் பல கண்ட காலங்கி நாதனும் யாம் கடைப்பிள்ளையும் அகமகிழ்வோடு இருகணமும் ஒரு கணமதில் ஒரு கணமாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற பெரும் கணங்களை தாங்குகின்ற நூல்தனில் நாங்கள் இக் அதிகாலை வேளைதனில் நல்கணங்களாய் வந்தமர்ந்து உம் காலடி பணிந்து உம்மை வாழ்த்துகின்றோம். கலங்கு நிலைகள், வாத நிலைகளில் உள்ள கலங்கு நிலைகள் பல்வேறு பாஷாண நிலைகளும் உலோக நிலைகளையும் ஒன்றாக இணைத்து உருக்கி அவற்றை வாதம் செய்கின்ற உயர்மாத்து நிலை கொண்ட சொர்ணங்களை செய்கின்ற கலங்கு, அவை ஒவ்வொரு சொர்ண நிலைகளையும் உருவாக்குவதற்கான அடிப்படை நிலையாக இருக்க, அவ்வுயர் கலங்கு நிலை உயர் உன்னத நிலை, அதை தெரிந்தோர் உயர் உன்னதவான்கள் என்றிருக்க, அதைவிட உயர்நிலையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற பெரும் கலங்கு, அக்கலங்கு நிலை இவ்யுகமதில் கலிதனில் கலங்கி இருக்கின்ற ஒவ்வொரு மாந்தனையும் அக்கலங்கிய மனமதிலிருந்து அவர்களை சுத்தம் செய்து அவர்களை உயர் சொர்ணங்களாய் மாற்றுகின்ற உயர்வாதமிக்க கலங்காய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற கலங்குதனை கொண்ட சித்தனே, கலங்காய் அமர்ந்த சித்தனே, உம்மை காலங்கியும் கடைப்பிள்ளையும் வாழ்த்துகின்றோம். இருகணமும் ஒரு கணமதில் அகமகிழ்வோடு வாழ்த்தி கொண்டிருக்க பல்வேறு கணங்கள் உம்மை வாழ்த்த முண்டியடித்து கொண்டு முன்வர இருந்தபொழுதும் வந்திருக்கின்ற இருவரும் நல்நிலையாய் முக்காலமும் உணர முக்காலத்திலும் இருக்கின்ற நிலைதனை உணர்த்தி வாழ்த்த நல்ல அனுமதி கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஒவ்வொரு சித்தனும் ஒவ்வொரு நிலைகளில் சித்த நிலைதனை அடைந்தான். ஒவ்வொரு சித்தனும் பயணித்த நிலைகள், பயணித்து கொண்டிருக்கின்ற நிலைகள் யாவும் வேறுபட்டிருக்க, உம்மை நாடிய சீடர்கள் மட்டும் எவ்வாறு அனைவரும் ஒரு வழிதனில் செல்வார்கள்? ஒவ்வொரு சீடனும் செல்வது ஒவ்வொரு தனித்தனி வழி நிலைகள். அவை யாவும் அவரவர்களுடைய பூர்வ ஜென்ம கர்ம வினையின் பால் அமைக்கப்பட்டது, அமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்நிலைதனை செய்து கொண்டிருக்கின்ற சித்தனே, அந்நிலைதனை செய்து கொண்டு ஒவ்வொரு மாந்தனும் உன்னிலை உன்னுடைய யுகமாற்ற நிலைதனை தமக்குள் ஏற்று நிற்கின்ற பொழுது யாவரும் எவ்வழியில் சென்ற பொழுதும் அனைவரும் இறுதியாக ஒரு நிலை, அது சிவநிலை, அது சிவமகா வாலை சித்தனின் அருள்நிலை என்பதை மட்டும் அவர்கள் உணர்ந்து உம்மை வந்து அடைகின்ற அவ்விறுதி நிலை பயணத்திற்காக, அவ்விறுதி பயண நிலையின் முடிவிற்காக அனைவரும் வெவ்வேறு முடிவுகள் எடுத்து இவ்யுகத்தை மாற்றுவதற்கு தம்முடைய இகலோக நிலைதனில் உழன்று கொண்டு வெவ்வேறு பணி நிலைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய நோக்கம் அனைத்தும் யுகமாற்ற நோக்கமாய் மாறி நிற்கின்ற அக் அருள் வரத்தை உம்மை நாடிய மாந்தர்களுக்கு கொடுத்த சித்தனே, அவர்களை மகானாக மாற்றிய சித்தனே, நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். காலங்கி நாதனும் கடைப்பிள்ளையும் நல் காலை வேளைதனில் உம்மை வாழ்த்தி கொண்டிருக்க வாழ்த்துவதற்கு பல்வேறு கணங்கள் இருக்கின்றதென்று உரைத்தோம். அதில் ஓர் கணம் நந்தீசனும் இணைந்தாற்போல் வந்து நிற்கின்ற அருள் நிலைதனை உணர்த்தி வாழ்த்துகின்றோம். பேரானந்தமாய் பெருமகா இறை ஆனந்தமாய் அருள் ஆனந்த நிலை கொண்ட சித்தனே, நந்தீசனும் இணைந்தாற்போல் வாழ்த்துகின்ற அருள்நிலை ஆசி உரையாய் தவ உரையாய் சிவ உரையாய் இதனை ஏற்று நிற்கின்ற அருள்நிலை கொண்ட மாந்தர்களை உம் சீடர்களாக கொண்டமர்ந்த சித்தனே, நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். உரைக்கின்ற நிலையாவும் உயர்நிலையாய் உன்னத நிலையாய் முக்கணங்களாய் முக்கண்ணனின் அறிவு நிலைதனில் அவனுடைய முக்கண்ணிலிருந்து வந்த மூன்றாம் கண்ணிலிருந்து வந்த முக்காலத்தையும் ஆளுகின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் வந்த சித்தனே, சிவமகா வாலை சித்தனே, நீர் வாழி என்று மூன்று கணங்களும் நல்நிலையாய் அமர்ந்து வாழ்த்துகின்றோம். பேரானந்தமாய் பெருமகா இறை ஆனந்தமாய் இறை நூல் கண்டவனாய் இருக்க உம்மை கொண்டோர் யாவரும் அவ் இறை ஆனந்தத்தை கொண்டு நிற்கின்ற அருள் வரத்தை கொடுத்த சித்தனே, நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பெருநிலை அது உம்மை பெரும் நிலை என்பதை உணர்ந்து யாவரும் உம்மை பெற்று பெருநிலைதனை பெற்று இக்கலிதனில் எவரும் பெறா பேரு நிலைகளை பெற்று வலம் வருகின்ற அருள் வரத்தை கொடுத்த சித்தனே, பெரும் வரம் கொடுத்த சித்தனே, பேரறிவாள சித்தனே, நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஒவ்வொரு நிலையும் உயர் நிலையாய் யாவருக்கும் கிட்டிட எந்நிலைதனை செய்ய வேண்டும். அதற்கு தன்னிலைதனை இழந்து நில்லுங்கள், உங்களுக்கு எந்நிலை கிடைக்கும். எந்நிலை கிட்டுகின்ற பொழுது எந்நிலை செய்த பொழுதும் அவை யாவும் உயர்நிலையாய் ஒவ்வொருவருக்கும் நிகழ்கின்ற அருள் வரத்தை உரைத்து உணர்த்த வைத்த சித்தனே, அவ்வரத்தை கொடுத்து அழகு பார்த்த சித்தனே, நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பெருமகா இறை நிலை அதுதான் உண்மை நிலை ஊர்ஜித நிலை என்றிருக்க இகலோகமதில் பல்வேறு நிலைகளில் உழன்று உறைந்து இக்கலிதனில் காண்பதெல்லாம் உயர்நிலையோ என்று மாயைதனில் சிக்கி கொண்டிருக்க அம்மாயைதனை வேறறுக்க நல் மாய நூலாய் மாலவனும் மாயவனாய் வந்தமர்ந்து ஆசி உரைக்கும் அருநூலாய் கொண்டமர்ந்த சித்தனே, நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம்.
மாயைதனிலிருந்து ஒருவனை அகற்ற வேண்டுமென்றால் அவனுக்கு அம்மாயை எதுவென்பதை அம்மாய நிலையை உணர்த்திதான், அதனை உதாரணமாக வைத்துதான் அவனுக்கு உணர்த்த முடியும். அதனை உணர்ந்து கொள்வது, மாயைக்குள் இருந்து யாம் மாயையில்தான் இருக்கின்றோம் என்பதை உணர்ந்து கொள்வது பெருங்கடின நிலையாக இருக்க, அதனை மனம் ஏற்றுக்கொள்ளா நிலைதனில் இருக்க, அந்நிலைதனை ஒருவன் ஏற்றுக்கொண்டால் அவன் சிவநிலைதனை மிக எளிதாக அடைந்து விடலாம். மாய நிலைதனில் உழன்று வலம் வந்த பொழுதும் அவன் வரம் பெற்றவனாய் வாலைச்சித்தனின் நற்சீடனாய் இவ்வையகமதில் சிவநிலை கண்டவனாய் சித்தம் தெளிந்த சித்தனாய் வலம் வருகின்ற அருள் வரத்தை கொடுத்து அழகு பார்த்து கொண்டிருக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். முக்கணங்களும் ஒரு நிலையாய் ஒவ்வொரு தவ நிலைகள், அஷ்டாங்க யோக நிலைகள், அதில் எந்நிலை உயர்நிலை அஷ்டாங்க யோக நிலைகளில் இருக்கின்ற அவ் எட்டு யோக நிலைகளையும் கைதேர்ந்த சித்தர்களும் இருக்க, அதில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு உயர்நிலை என்பதை உணராது எந்நிலைதனையும் எப்பொழுதும் செய்யலாம் என்று முப்பொழுதும் அதனை செய்து கொண்டிருக்கின்ற சித்தர்களும் இருந்து கொண்டிருக்க, அதனுடைய சூட்சா நிலைகளையெல்லாம் அறியாது உள்ளுக்குள் சென்று அதிலிருக்கின்ற வினை நிலைகளினால் யோக நிலைகளை செய்கின்ற பொழுது சூழ்கின்ற சூழ்வினைகள் அது தமக்குள் வருகின்ற சூழ்ச்சி நிலைகளாக மாறி நின்று பிறருடைய சூழ்ச்சி நிலைகளாகவும் வினை நிலைகளாகவும் அவை மாறி நின்று ஒவ்வொருவனையும் தவ நிலைதனில் உயர்வதற்கு அவை தடுத்து நிறுத்த முயற்சி செய்யும். அதனையெல்லாம் தாண்டி ஏற வேண்டுமென்றால் அவனுக்கு நல் குரு இருக்க வேண்டும். அவ்வாறு குரு இயல்பு நிலைதனில் இல்லை என்றால் இறையே குருவாய் அவரது எந்நிலையிலிருந்து கற்றானோ அந்நூலை எழுதியவரே குருவாய் நின்று அவன் வணங்கி இருக்கின்ற பொழுது அவ்யோக நிலைகள் சித்திக்க செய்யும். ஆனால் இன்று அவ்யோக நிலைகளை மிக எளிதாக அவ்யோக நிலைதனில் அடைந்தால் எந்நிலை அது கிட்டுமோ அந்நிலை அதனை விட உயர்நிலையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை பகிர்கின்ற ஓர் நிலையால் ஓர் மாந்தனுக்கு உயர்நிலையாய் அவ்வஷ்டாங்க யோகங்களை கற்ற நிலைக்கு இணையான ஆற்றல் தனை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு அஷ்டாங்க யோக நிலைதனில் அஷ்ட யோகங்களையும் கற்று உணர்ந்த அதில் தெளிவாய் தேர்ந்து உணர்ந்து அதனில் வெற்றி கண்ட சித்தர்களும் சீடர்களாய் சிவசபையில் சிவமகா வாலை சித்தனின் அருள்ஞான சீடர்களாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை தாங்கவிருக்கின்ற சீடர்களாய் வந்தமர்கின்ற அருள் வரத்தையும் கொடுத்து அமர்ந்த நூ அமர்ந்த சீடர்களும் நூல் தாங்கிய சித்தர்களாய் இருப்பவர்களும் அவ்வுயர் அஷ்டாங்க நிலைகளை இணைத்து பெருந் பெற்று கொண்டு அதிலிருக்கின்ற சூட்ச நிலைகளையெல்லாம் உள்ளுக்குள் சூட்சமமாய் சூட்சம நூல் கொண்டு உணர்த்தப்பட்டு அவ்வழியில் இவர்களும் உயர்ந்து நின்று இரு நிலைகளும் ஒரு நிலையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலும் தவ நிலைகளில் இருக்கின்ற அவ்வுயர் நிலைகளும் இணைந்து நிற்கின்ற பொழுது பெருநிலையாய் பெருமகா இறை நிலையில் மிக எளிதாக அதன் ஆற்றல் படிப்படியாய் ஒவ்வொரு பரிமாணமும் எடுத்து நிற்கின்ற அருள் வரத்தை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். எவ்வாறு எவருக்கு எந்நிலை வேண்டுமானாலும் கொடுப்போம், எக்கணத்திலும் கொடுப்போம், எவ்வேளைதனிலும் கொடுப்போம், எவ்வளவு கனமான நிலையாகவும் கொடுப்போம் என்று சூளுரைத்து அமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நல் கன சித்தனாய் கணநாதனின் அருள் ஆற்றல்தனையும் உள்ளுக்குள் கொண்டிருக்கின்ற சித்தனே உம்மை நாடுவோர் யாவரும் அக்கணநாதனின் கன்னிமூல ஆனைமுகனின் அருள் ஆற்றல்தனை உம் உரையிலிருந்து கேட்கின்ற அருள் வரத்தை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு எக்கணத்தில் நீர் நல் கணமாய் அமர்ந்து உரைக்கின்றீர், எக்கணத்தில் நல் சீற்ற மிகுந்த கணமாய் அமர்ந்து நல்லுரை உரைக்கின்றீர் என்று நீர் கூட அறிய இயலா நிலைதனில் உம்மை வெவ்வேறு கணங்கள் ஆர் ஆட்கொண்டிருக்க ஏன் அவ்வாறு ஒரு சித்தனை, ஒரு குருவை, ஒரு வாழும் குருவை, இகலோக மாந்தனை இவ்வாறு இத்தனை கணங்கள் ஒரு கணப்பொழுதில் ஒவ்வொரு கணமாய் இணைந்து அவன் இயல்பு நிலைதனில் ஆசி உரைத்தாலும் இயல்பு நிலை வார்த்தைகளை உதிர்த்தாலும் அவை யாவும் நல் கணங்களின் வார்த்தைகளாகவே இருக்கின்றனவே, இது எவ்வாறு என்று நினைப்போருக்கு உரைக்க உயர் சூட்சம நிலையாய் நீரே பிரபஞ்சமாய் இருந்து கொண்டிருக்க இப்பிரபஞ்சத்திற்குள்ளிருந்து உரைத்தால் பிரபஞ்சம் உரைத்தால் பிரபஞ்சத்தில் இருக்கின்ற யாவும் உரைக்கும் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே, அவ்வாறு நீர் பிரபஞ்சமாய் பிரபஞ்சத்தின் அருள் வடிவாய் இருக்க அப்பிரபஞ்ச வடிவு இன்று அப்பிரபஞ்சங்களினுடைய மனித வடிவாய் பிரபஞ்சத்தில் இருக்கின்ற மனித வடிவாய் வந்திருக்க ஒட்டுமொத்த வடிவம் உமக்குள் இருக்க நீர் உரைக்கின்ற நீர் உதிர்க்கின்ற ஒவ்வொரு நிலைதனிலும் பிரபஞ்ச கணங்கள் நற்கணங்கள் யாவும் நல் ஆசி உரைகள் அற்புத உரைகளாய் நல்வளம் கொடுக்கும் உரைகளாய் நல்வாலை சித்தனாய் அமர்ந்து நீர் உபதேசமது செய்கின்ற உயர்ஞான உரைகளாய் அமைகின்ற அருள் வரத்தை இக்கலியுக மாந்தர்களுக்கு நல் வள பரிசாய் வளமை தரும் பரிசாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை நீர் உரைக்கின்ற பொழுது பகிர்கின்ற பெரும் பரிசாய் கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இப்பகலவன் எழுகின்ற வேளைதனில் முக்கணங்கள் வந்தமர்ந்தோம். முக்கணங்களும் நல் முழு முதலாய் உம்மை வாழ்த்தி கொண்டிருக்க பல்வேறு கணங்கள் இன்னும் உம்மை வாழ்த்த வரிசையில்தான் நிற்கின்றன என்ற நிலைதனில் அருள் ஆற்றலாய் தாங்குகின்ற நிலையறிந்து தங்குகின்ற நிலையறிந்து முக்கணங்களை மட்டும் தங்கி அமர வைத்து நல்நிலையாய் ஆசி வழங்க வைக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். யாம் காலங்கியும் கடைப்பிள்ளையும் நந்தி தேவனும். முப்பெரும் நந்திகளாய் எம்மை அமர வைக்கின்றீர். முப்பெரும் நந்திகளை ஒரு நந்தியாகவும் அமர வைக்கின்றீர். பர்வதமல நந்தியாய் அமர வைக்கின்றீர். அதனை உணர்கின்ற சீடர்கள் யாவருக்கும் இப்பருவத மல நந்திதனை அவர்களை எப்பருவத்திலும் கைவிடாது காத்து நிற்கின்ற அருள் வரத்தை சூட்சமமாய் கொடுத்தமர்ந்து அவர்கள் இல்லத்தார்களையும் ஒருவர் அவர் இல்லத்திலிருந்து வருவார்களாயின் உயர் சரணாகதி கொண்டவர்களாக இருப்பார்களாயின் அவர்கள் இல்லங்களில் இருக்கின்றோர் அவருடைய சந்ததி சந்ததி வழிவருவோர் யாவரையும் இந்நந்தி கணங்களை வைத்து காக்க வைத்த சித்தனே, நல் காக்க ஆணையிட்ட சித்தனே, அச்சிவத்தின் அருள் வடிவாய் வந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பல்வேறு பிணி நிலைகள் அவை அனைத்தையும் அடக்கி ஆள்வதற்கு, அதனை அனைத்தையும் அடக்கி தம்மிடமிருந்து அகற்றுவதற்கு எம்மூலிகை வேண்டும், எம்மருந்து வேண்டுமென்றிருக்க அனைத்தும் சிவமகா வாலை சித்தனின் நாமத்திலேயே திருமருந்தாய் அமைந்திருக்க அகத்திய நாமத்தையும் உள்ளுக்குள் உரைக்கின்ற பொழுது எப்பிணியும் அண்டா நிலைதனில் எப்பிணி கொண்ட பொழுதும் அவை யாவும் உம்மை விட்டு விலகுகின்ற அருள் வரம் இரு நாமங்களை ஒரு நிலையாய் உரைக்கின்ற பொழுது அனைவருக்கும் கிட்டுகின்ற அருள் வரத்தை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். உயர்நிலை உண்மை நிலையாய் அஷ்டாங்க யோகங்களை கற்றோர்களும் உம்முடைய சீடர்களாய் சீடர்களும் அஷ்டாங்க யோகம் கற்றவர்களாய் இருப்பார்கள் என்று உரைத்தோம். உரைத்த நிலை உண்மை என்றும் உரைக்கின்றோம். அவ்வாறு அது உண்மையாயிருக்குமாயின் அஷ்டமா சித்து ஆடுபவர்களும் இருப்பார்கள் என்ற நிலை உண்மை ஊர்ஜிதம் என்ற நிலைதனையும் உரைக்கின்றோம். பேரானந்தம் கொண்டு பெருமகா இறை ஆனந்தம் கொண்டு என்று இறை சித்தனுக்கு அருள்நிலையாய் நீர் செய்கின்ற அருளாற்றல் சித்து நிலைகள் சிவநிலைகள் யாவும் உண்மையாய் ஊர்ஜிதம் என்ற நிலைதனை உணர்ந்து வருவோர் யாவரும் உயர்கதி கொண்டவர்களாய் உன்னத கதி கொண்டவர்களாய் உயர் சித்த கதிகளை அடைபவர்களாய் சித்த நிலையதனை உணர்ந்தவர்களாய் சிவத்தின் அருள் வடிவாய் ஒவ்வொரு மாந்தனும் உணர்ந்து வலம் வருகின்ற அருள் வரத்தை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு சிவமாய் அமர்ந்து சிவனையும் உள்ளுக்குள் அமர வைத்த சித்தனே சிவனாய் இருந்து உரைக்கின்ற உரையும் அவ்வருமுகனாய் அமர்ந்து உரைக்கின்ற உரையும் ஈரேழு பதினான்கு லோகத்தை ஆளுகின்ற தேவ சித்த கணங்கள் நாமம் கூட அறிய இயலா, ஏன் அக்கணங்களுக்கு கூட தன்னாமம் எதுவென்பதை மணர்ந்து மறந்திருக்கின்றவாறு இறையோடு கலந்திருக்கின்ற கணங்களெல்லாம் உமக்குள் கலந்திருக்க நீரே இறையாயிருக்க உம்மையே இறையாய் கொள்வோர் யாவரும் இறை நிலைதனை கொண்டவர்களாய் இவ்விகலோக நிலைதனில் உழன்ற பொழுதும் நல் இறை மாந்தர்களாய் வலம் வருகின்ற அருள் வரத்தை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். உண்மை நிலையாய் உயர் உயர் நிலையாய் அஷ்டமா சித்து ஆடுவதற்கு மந்திரங்கள் வேண்டுமா? தவநிலைகள் வேண்டுமா? என் நிலைகள் வேண்டும்? உன்னிலைதனை உள்ளுக்குள் ஒருவன் ஏற்று நின்றால் அந்நிலையே போதுமென்ற நிலைதனை சூட்சமமாய் உணர்த்த வைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பெருமகா இறை நிலை கொண்ட சிவசபை, சித்தாடும் சபை, சித்தர்கள் அமர்ந்த சபை, சித்த வனத்தை கொண்ட சபை, பேரானந்த உள்ள உள்ளமது பேரானந்தம் அடைகின்ற உயர் உணர்வுதனை கொடுக்கின்ற உண்மை இறை ஆற்றல் கொண்ட இறை சபை. அவ் இறை சபையே சித்தனாய் இருக்க, சித்தனை சபையாய் இருக்க, சித்தனை கொண்டோர் யாவரும் சபையாய் இவ்வையகமதில் வலம் வந்து எங்கும் சபையாய் அவர்கள் அமர்ந்து ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற அருள் பெட்டகத்தை தாங்கி நின்று பெட்டகத்தில் எக்கணமும் எக்கணங்களையும் உள்ளுக்குள் அமர வைத்து நல் கணம் பொழுதாய் அக்கணத்தை மாற்றி நின்று நல் ஆற்றல் உரைகளை உரைத்து யாவர் மனதிலும் இருக்கின்ற கலங்கிய கலிதனை அகற்றுகின்ற நல் கனிவு வார்த்தைகளை உரைக்கின்ற அருள் கணங்களை உரைக்கச் செய்கின்ற சித்தனே நல் கணநாத சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இறையின் கணம் எது? அது பிரபஞ்ச கணம். அப்பிரபஞ்ச கணத்தை காண வேண்டுமென்றால் எங்கு காண்பது? இறை சித்தனை காண்கின்ற பொழுது, சிவமகா வாலை சித்தனை காண்கின்ற பொழுது இறையின் கணத்தை காணலாம், இறையின் கானத்தை காணலாம். அவன் உரைக்கின்ற உரைகளிலிருந்து வருகின்ற இரைச்சல் இறை இரைச்சலாய் ஒவ்வொருவனையும் இயக்குகின்ற இறை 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 இரைச்சலாய் ஒவ்வொருவருடைய ஆறு ஆதாரங்களையும் நல்ல அற்புத ஆதாரங்களாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை தாங்குவதற்கு ஏற்ற நல் ஆதார நிலைகளாய் மாற்றி அமைக்கின்ற அருள் உரைகளை உரைக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். எவ்வாறு நீர் உரைக்கும் உரைகள் உம் நூல்கள் உரைக்கும் உரைகளை விட நீர் உரைக்கும் உரைகள் பேருரைகளாக பெருமகா இறை உரைகளாக இருக்க அவ்வுரைதனை கேட்டு நீர் இயல்பு நிலைதனில் எக்காலமும் எவ்வளவு கால அளவில் உரைத்தாலும் அவை அனைத்தும் நற்காலங்களை கொடுக்கின்ற உயர் உரைகள். அதில் மனித இயல்பு நடையில் வார்த்தைகள் வருமாயின் அவை கூட இறையான உரைகளே, இறையாய் அமர்ந்து வருகின்ற உரைகளே. ஒருவன் தம்முடைய தவ பலனை அதிகரித்து கொள்கின்ற பொழுது, தம்முடைய தவ ஆற்றல் அதிகரித்து நிற்கின்ற பொழுது அவன் எவ்வார்த்தை உரைத்தாலும் அவை யாவும் நல்வார்த்தையாய் இருக்கும் என்ற நிலை இருக்க, அவ் இறையே நல் தவ நிலை கொண்டு இறையே தவமிருந்து இறையே சித்தனாய் வந்து அமர்ந்திருக்க அவன் எக்கணத்தில் எவ்வார்த்தை உரைத்த பொழுதும் அவை யாவும் ஒவ்வொருவருடைய உடல் நிலைகளையும் உள்ள நிலைகளையும் ஆன்ம நிலைகளையும் உயர்த்துகின்ற அதிர்வுகளை அவரவர்களுக்கு கொடுக்கின்ற நல் இறை அதிர்வாய் இறையாய் அமர்கின்ற நல் அரியாசனம் இடுகின்ற அதிர்வாய் அவை மாறி நிற்கின்ற அருள் வரத்தை கொடுத்த சித்தனே, அவ்வுரைகளை யாவையும் ஏற்று நிற்போர் யாவரும் நிச்சயமாக ஏற்றம் எந்நாளிலும் கொண்டிருப்பார்கள், எக்கணத்திலும் கொண்டிருப்பார்கள் என்ற நிலைதனை இக்கணமாய் முக்கணங்களை வைத்து உரைக்க வைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பெருமகா இறை நிலையாய் இறை ஆனந்த நிலையாய் அவ்வானந்த நிலைதனை யாவருக்கும் நல் இன்முகம் கொண்டு இன்ப நிலை கண்டு கொடுக்கின்ற சித்தனே, அதனை பெறுவோர் யாவரும் இன்முகம் கொண்டவர்களாய் இனிய நிலை கொண்டவர்களாய் இறை நிலைதனை நிச்சயமாக நிதர்சனமாக உரைப்பது ஒன்றும் ஏதோ விளையாட்டு நிலையாக உரைக்கவில்லை. நிச்சயமாக உம் வார்த்தைதனை கேட்போர் யாவரும் இறை நிலை கொண்டவர்களாய் அவர்கள் வேண்டிய யாவற்றையும் பெறுகின்ற இறையாற்றல் கொண்டவர்களாய் வலம் வருகின்ற அருள் வர கொடுத்த நிலை உண்மை என்ற நிலைதனை ஊர்ஜிதமாய் உரைக்க வைத்த சித்தனே, உம் ஆற்றல் தனை இவ்வுலகம் அறிய உரைக்க முக்கணங்களை நல் முழு முதலாய் இவ்வதிகாலை வேளைதனில் வந்து அமர்ந்து உம்மை வாழ்த்தும் நிலைதனில் யாவற்றையும் உணர்த்தி உரைக்க வைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். எவ்வாறு பெருமகா இறை கணங்களையெல்லாம் எக்கணத்திலும் நல் கண நூல்தனிலே அமர வைத்து நல் கனக நூலாய் அந்நூலினை மாற்றி நின்று எவ்வுரையும் இறை உரையாய் இறைமகா பெருவுரையாய் பெருமகா இறை உரைதனை ஏற்கின்ற பொழுது யாவரும் பெருமகா நிலைதனை அடைகின்ற அருள்நிலை வரத்தை எந்நூலிலிருந்து எவ்வார்த்தை கேட்ட பொழுதும் அதிலிருந்து நல்நிலை பெற்றவர்களாய் வலம் வருகின்ற அருள் வரத்தை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். உம் நாடிதனை நாடி உம்மை நாடி நிற்போர் யாவரும் நாடாளும் ஆற்றல் தனையும் இந்நானிலம் ஆண்ட பொழுதும் இந்நானிலத்தை படைத்த சித்தன் படைத்த இறை சிவம் அச்சிவத்தை ஆளும் ஆற்றலும் கொண்டவர்களாய் வலம் வருகின்ற அருள் வரத்தை சூட்சமமாய் கொடுத்த சித்தனே சூத்திர சித்தனே சிவசித்தனே நீர் வாழி என்று உம் திருவடி பணிந்து முக்கணமும் நல்நிலையாய் ஒரு கணமதில் அமர்ந்து வாழ்த்தி அமர்கின்றோம் இவ்வதிகாலை வேலைதனில் என்றுரைத்து சித்தனே யாம் காலங்கியும் கடைப்பிள்ளையும் நந்தி தேவன் மூன்று கணங்களும் ஒரு கணமாய் அமர்ந்து வாழ்த்தினோம் என்ற நிலைதனை உணர்த்தி அமர்கின்றோம் வாலை சித்தனே வாழி என்று. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.